வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா சில்லி பொட்டேட்டோ தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், சூப்பராக வந்து அவ்வளோ அருமையாக இருந்து வெளியில் வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி அவிய வச்சுக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப அவிய விட வேண்டாம், ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் அவிஞ்சால் போதும். செவன்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். இப்போ நல்லா அவிஞ்சிருச்சு, தேவையான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்குவோம். பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்தாச்சு. ஆல்ரெடி சால்ட்டு போட்டபடியாக சால்ட்டு மீடியமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் பாருங்கள், பார்க்கும்போதே ஏன்னா நம்ம சில்லி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் அது எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான். அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியாக நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா மசாலா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ மசாலா வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை இப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் வந்து ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து போட்டு அதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு ம் நல்லா உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பிராண்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலாவை பார்த்தீங்க மசாலாவில் பார்த்தீங்களா இந்த மாதிரி இது பண்ணிங்கன்றாலே போதும், நல்லா கார்ன்ஃப்ளவர் வந்து எல்லா இதுலேயும் வந்து ஊறிடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை நம்ம வறுக்கிறதுக்கு வந்து இது வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நம்ம கடாயில் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க அதில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா பொரியட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா ஒன் சைடு வந்து நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு திருப்பி சூடாக இருக்குது. நல்லா மொறு முரண்டு கிறிஸ்பியாக வந்துடும். உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா அதை ரசம் சாதமெல்லாம் சாப்பிடும்போது பண்ணலாம்.
இப்போ நம்ம திருப்பி விட்டால் நல்லா வேகட்டும். நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து இறக்கிடலாம். உண்மையாகவே நல்லா கிறிஸ்பியாக வருது இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது. மழை டைம் தானே, இப்போ நம்ம சும்மா கூட பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ மீதம் இருக்கிறத நம்ம போட்டு ஓகே நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுவோம். உறவுகளே, சூப்பரான ஒரு சில்லி பொட்டேட்டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள்.